News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodaran Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தமிழகத்தில் புதிய டிஜிபி தேர்வு நடந்துட்டு இருக்கு சார். ஸோ அதோட நிலை என்னவா சார் இருக்கு இன்றைக்கு?
புதிய டிஜிபி தேர்வில் வந்து நம்ம தான் வந்து எக்ஸ்க்ளூசிவாக நியூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்றவங்க எல்லாரும் வந்து இன்றைக்கி கூட ஒரு சேனலில் ஒருத்தர் தனியாக ஒருத்தர் சேனல் நடத்துகிறார். அவர் வந்து முன்னாள் நிருபர். அவர் ப்ரெஸ் கிளப்போடெல்லாம் வந்து ரொம்ப அந்த தேர்தல் நடத்தாத ப்ரெஸ் கிளப்போடெல்லாம் இருந்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்றைக்கி 3 பேர் பட்டியல் அமைச்சிருக்காங்க, 3 பேர் ரேஸில் இருக்காங்க அப்படின்னு. 3 பேர்லாம் ரேஸில் இல்லவே இல்லை. இப்போ நம்ம கேட்டகாரிக்கெலாம் அனௌன்ஸ் பண்ணுறோம் இந்த சேனலில் இந்த டைமில் எப்படி துணை ஜனாதிபதி ஆகிறார் தமிழர்ன்றதை வந்து நம்ம கேட்டகாரிக்கெலாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னோமோ அதே மாதிரி வர்ற 31ஆம் தேதி தமிழக டிஜிபியாக வெங்கட்ராமன் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட், ரைட்டா? இதை வந்து சிஎம் தேர்ந்தெடுத்ததை நம்மளோட சோர்சஸ் வந்து அங்கேருந்து நமக்கு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த ப்ராசஸே வந்து ஒரு டிப்பிக்கல் ப்ராசஸ்மா. அது 30 வருஷம் நீங்கள் போலீஸ் சர்வீஸில் ஐபிஎஸ்ஸாக இருந்தீங்கன்னா உங்களை லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. லிஸ்ட் அவுட் பண்ணி ஒரு 10 பேர், முக்கியமாக 10 பேரை தேர்ந்தெடுத்து ஒரு லெட்ரு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அந்த லெட்ரு வந்து நீங்கள் இமெயிலு, வாய்ஸ் மெயிலு அந்த மாதிரிலாம் அனுப்ப முடியாது. நீங்கள் வந்து ஒரு அண்டர் செக்ரட்டரியை அனுப்பணும் டெல்லிக்கு. டெல்லிக்கு அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய ஹோம் செக்ரட்டரி இவங்க முன்னாடி உட்காரணும், ரைட்டா? அந்த ஹோம் செக்ரட்டரி வந்து இந்த லிஸ்ட்டை பார்ப்பாங்க. அதில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கொரி ஏதாவது இருக்குதுன்னா அந்த கொரியை வந்து அங்கே உட்காந்துருக்கிற அண்டர் செக்ரட்டரிக்கிட்டே கேட்பாங்க. அவரோட வேலை என்னென்னா அவர் வந்து அதுக்கு பதில் சொல்லணும். யார் யார் என்ன டீட்டெயில் எல்லாத்தையுமே வந்து பதில் சொல்லணும். பதில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அது கிளியர் ஆனப்புறம் தமிழகத்தோட ஹோம் செக்ரட்டரியும் சீஃப் செக்ரட்டரியும் வந்து கூப்பிடுவாங்க. இவங்க 2 பேரும் போய் உக்காந்துட்டு அங்கே மறுபடியும் அவங்களுக்கு என்கொயரி நடக்கும். இந்த மாதிரி 10 பேர் பட்டியல் கொடுத்துருக்கீங்க, இந்த 10 பேர் பட்டியல் யார் என்ன விவரம் எல்லாத்தையும் கேட்பாங்க. அது எல்லாத்தையும் அவங்க விளக்கமாக சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து அதில் ஒரு 3 பேரை தேர்ந்தெடுப்பாங்க. அதில் 3 பேரில் யாராவது ஒருத்தரை வந்து தமிழக அரசு நியமிக்கணும் அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய நடைமுறை. அந்த நடைமுறைப்படி பார்த்தா இப்போது சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதம் உட்பட 10 பேர். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சீமா அகர்வால், ராஜீவ், அதுக்கப்புறம் சந்தீப் ராய் ரத்தோர் அப்படின்னு தொடங்கி இந்த லிஸ்ட்டு போகும்.
சரிங்களா? இந்த லிஸ்ட்டு போயிட்டு இந்த 10 பேர் லிஸ்ட்டை வந்து இவங்க வந்து டெல்லிக்கு அனுப்பணும் அப்படின்றது. இப்போது அது வந்து டெல்லி நடைமுறைகளை பின்பற்றணும், அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு சந்தீப் ராய் ரத்தோர் வந்து அவர் ஒரு ஆள் மூலமாக கேஸே போட்டார். மதுரை ஹைகோர்ட்லேயும் போட்டார், சென்னை ஹைகோர்ட்லேயும் போட்டார். அவருக்கு என்னென்னா சீனியாரிட்டி பிரகாரம் எடுத்தால் அவர் வருவார் அப்படின்ற மாதிரி. சீமா அகர்வாலை ஏன் தேர்ந்தெடுக்க மாட்டாங்கன்னா, சீமா அகர்வாலுடைய கணவர் வந்து ஏகே விஸ்வநாதன், அவர் வந்து எடப்பாடிக்கு ஆளினாளாக இருந்தவர். அதனால் சீமா வந்து டிஜிபி ஆகிறதும் ஏகேவி டிஜிபி ஆகிறதும் ஒன்று தான். அதனால் சீமாவை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, இவரை தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தாங்க. இவர் வந்து கமிஷனராக இருக்கும்போது சென்னை நகரில் வந்து ஆம்ஸ்ட்ராங்கோட படுகொலை வந்து நடந்தது. அது இல்லாமல் சில ஆட்களோட இவர் வந்து புரோக்கர்ஸ் டவுட்ஸ் அவங்களோடலாம் இவர் தண்ணி அடித்த வீடியோலாம் வெளியில் வந்துச்சு சந்தீப் ராய் ரத்தோர். அந்த வீடியோக்கள் எல்லாமே இவருக்கு வந்து ரொம்ப பேரை இதுவாச்சு. அது இல்லாமல் இவர் கமிஷனராக இருக்கும்போது சென்னை நகரில் கொடிகட்டி பறந்த விபச்சாரம், இந்த ஸ்பா அப்படின்வாங்க, அது இல்லாமல் இந்த மணமகை மன்றம், இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து சந்தீப் ராய் ரத்தோர் பீரியடில் நடந்தது. அது இவருக்கு வந்து மிகப்பெரிய கெட்ட பேரை வந்து அதிகாரிகள் மத்தியில் ஏற்படுத்திச்சு. சிஎம்மும் இவர் பேரில் வெக்ஸ் ஆகி தான் வந்து இவரை மாற்றிட்டு அப்போது ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டராக இருந்த அருணை வந்து சென்னை நகர கமிஷனராக போட்டு அதுக்கு இவருக்கு கீழே வேலை செஞ்சவர் தான் அஸ்ரா கார்க். அஸ்ரா கார்க் தான் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்து படுகொலையில் குற்றவாளிகள் எல்லாரையுமே கண்டுபிடிக்கிறார். அந்த குற்றவாளிகள் தான் இன்றைக்கி வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் குற்றவாளி, ரைட்டுங்களா? இப்போ அவங்க மேலே போடப்பட்டிருந்த குண்டர் தடுப்பு சட்டம் கூட ரத்து செய்யப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே அவசர அவசரமாக செய்யக்கூடிய விஷயங்கள். அது எல்லாத்தையுமே கொஞ்சம் ரெகுலராக லீகலைஸ்டாக பண்ணவர் வந்து அருண். அதனால் அந்த விஷயங்கள் எல்லாமே போச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த சந்தீப் ராய் ரத்தோருக்கு வந்து டிஜிபி பதவி தரணும்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற டிஜிபி சங்கர் ஜிவாலும் விரும்பினார். அவர் எப்படியோ இவர் கன்வின்ஸ் பண்ணிட்டார். அப்போது இவர் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி அமுச்சிடுவாங்கன்னு எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் சந்தீப் ராய் ரத்தோர், சீமா அகர்வால், ராஜீவ் இவங்க யாரும் டிஜிபியாக வர்றது வந்து கவர்மெண்ட் விரும்பலை.
ஏன்னா அடுத்து எலெக்ஷனுக்கு போகிற ஆட்சி இது. அப்போது டிஜிபியாக யார் இருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நேற்று விஜய் மாநாட்டில் கூட எல்லாத்தையும் விட அதிகமாக விமர்சனமானது வந்து சட்டம் ஒழுங்கு தான். பெண்களுக்கு 1000 ரூபாய் நீங்கள் கொடுக்குறீங்க, 1000 ரூபாய் வாங்கக்கூடிய பெண்கள் வந்து சேஃப்டியாக இருக்காங்களா அப்படின்னு தான் விஜயுடைய கேள்வியாக இருந்தது. ஸோ இந்த சட்டம் ஒழுங்குன்றது ஒரு பெரிய சப்ஜெக்டு. எப்போவுமே திமுக ஆட்சிக்கு அது கொஞ்சம் பாதகமாகவே தான் இருக்கும். அது சங்கர் ஜிவால் பீரியடில் அது இன்னும் பாதகமாக தான் போச்சு, பெரிய அளவுக்கு போச்சு. அதை நம்ம அடிக்கடி பாயிண்ட் அவுட் பண்ணோம். அதில் ஒன்று தான் வந்து இந்த தென் மாவட்டங்களில் சாதிய ரீதியாக போட்ட போஸ்டிங்கெல்லாம் மாற்றுறதுக்கு இப்போ நடக்கக்கூடிய ஒரு பெரிய முயற்சி வந்து அந்த அடிப்படையில் தான் இது நடக்குது. ஸோ இந்த விஷயங்கள் இந்த கான்டெக்ஸ்டில் வந்து யார் டிஜிபியாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது வந்து கவர்மெண்ட்டோடைய கன்சர்னாக இருந்தது. இவங்க வந்து சந்தீப் ராய் ரத்தோர் என்ன பண்ணார், கேஸ் மேலே கேஸ் போட்டு பிரச்சனை பண்ணார். அது இல்லாமல் பிரமோத் அப்படின்ற ஒருத்தர் வந்து அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே போய் கேஸ் போட்டார். எனக்கு இன்னும் 2 மாதம் தான் இருக்குது டிஜிபியாக சர்வீஸில், எனக்கு இன்னும் 2 மாதம் தான் இருக்குது, என்னையும் கன்சிடர் பண்ணும் அப்படின்னு அவர் ஒரு கேஸ் போட்டார். ஆக மொத்தம் 3 கேஸ் இது வரைக்கும் வந்துருச்சு. அப்போ சென்னை ஹைகோர்ட்டும் சந்தீப் ராய் ரத்தோர் விஷயத்தில் வந்து சீனியாரிட்டி சின்சியாரிட்டி எல்லாம் ஃபாலோ பண்ணல அப்படின்றத அவங்க ரத்து பண்ணிட்டாங்க. அதே மாதிரி மதுரை ஹைகோர்ட்டும் ரத்து பண்ணிடுச்சு. பிரமோத் போட்ட சுப்ரீம் கோர்ட் கேஸும் ரத்து ஆயிடுச்சு. ஆனால் இவங்க வந்து ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை வந்து உள்துறைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. உள்துறைக்கு அதில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. தமிழக உள்துறைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. உள்துறைக்கு அதில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அது பெண்டிங்கில் இருக்குது. லிஸ்ட்டு வந்து இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே போடுறது நிலவரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இவங்க கடைப்பிடிக்கவே இல்லை. ஏன்னா லாண்ட் ஆர்டர் டிஜிபின்றது வந்து முக்கியமான சென்சிட்டிவான போஸ்ட். அப்போது அந்த லிஸ்ட்டில் இல்லாமல் யாரை வந்து டெம்ப்ரரி டிஜிபியாக போடலாம் அப்படின்ற ஒரு மூவ் வந்து தமிழக அரசுக்கிட்ட நடந்தது. அப்போது அபய்குமார் சிங்ன்றவரோட பேர் மேலே வந்தது. அவருக்கு சீனியாரிட்டி இல்லை, 6 மாதம் சீனியாரிட்டி இல்லை. இப்போது 6 மாதம் அவருக்கு சர்வீஸு சீனியாரிட்டி இருந்ததுன்னா அவர் வந்து நேரடியாக டெல்லிக்கு அனுப்பிச்சு ரெகுலர் டிஜிபியாகவே அவரை போட்டிருக்கலாம் அப்படின்றது தான். இப்போ அபய்குமார் சிங்கை வந்து ரெகுலர் டிஜிபியாக போட முடியாது.
அவரை வந்து டெம்ப்ரரி டிஜிபியாக போட்டால் கூட அவர் வந்து 5 மாதத்தில் ரிட்டையர் ஆகிடுவார். அப்போது 5 மாதத்துக்கு அப்புறம் இன்னொரு டிஜிபியை தேட வேண்டிய தேவை வரும். அப்போது இதே லிஸ்ட்டு தான், அந்த சீமா அகர்வால், ராஜீவ், அது இது பிரமோத்து எல்லோரும் வருவாங்க. ஸோ இந்த ரிஸ்க்குள்ளெல்லாம் நம்ம போக வேணான்னு சொல்லிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் முடிவெடுத்து டெம்ப்ரரி டிஜிபியாக ஒருத்தரை போடுறது. டெம்ப்ரரி டிஜிபியாக போடுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பர்மிஷன் தேவையில்லை. ரெகுலர் டிஜிபியாக போடுறதுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பர்மிஷன் தேவை. இப்போது டெம்ப்ரரி டிஜிபியாக ஒருத்தரை போட்டு கொண்டு வர்றதுக்காக ஒரு முயற்சி பண்ணும்போது லிஸ்ட்டில் 2 பேர் வந்தாங்க. ஒன்று அபய்குமார் சிங்கு, இன்னொன்று வெங்கட்ராமன். இவருக்கு நிறைய நாள் சர்வீஸ் இருக்குது, ரைட்டுங்களா? 2028 வரைக்கும் அவருக்கு சர்வீஸ் இருக்குது. அதனால் இவரை வந்து இப்போது டெம்ப்ரரி டிஜிபியாக போடுறதுக்கு தமிழக அரசு முடிவு செஞ்சிருச்சு. தமிழகத்தின் அடுத்த டிஜிபி வெங்கட்ராமன் தான் அப்படின்றது வந்து நம்ம கேட்டகாரிக்கலாக நம்ம சேனல் மூலமாக அனௌன்ஸ் பண்ணுறோம். இதுக்கு மேலே இவங்க எல்லாருமே ஹேஷியங்கள் கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது வெங்கட்ராமன் டெம்பரரி டிஜிபியாக வந்தாங்கன்னா சீமா அகர்வாலும் சந்தீப் ராய் ரத்தோரும் டெபுடேஷன் வாங்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிடுவாங்க. இவங்க டெபுடேஷன் வாங்கிட்டு போயிட்டு பிரமோத் ரிட்டையர்ட் ஆகிடுவார். இவங்க டெபுடேஷன் வாங்கிட்டு போயிட்டு போகும்போது நாங்கள் இவங்க வந்து டிஜிபி பதவிக்கு எலிஜிபிள் இல்லைன்னு ஆகிடும். அவங்க எங்களுக்கு டிஜிபி பதவி வேண்டான்னு எழுதி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படி போயிட்டாங்கன்னா வெங்கட்ராமன் வந்து ரெகுலர் டிஜிபியாகவே அவரை வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. அடுத்த ஆட்சி மாற்றம் ஏற்படலைன்னா அவர் தான் வந்து டிஜிபியாக கண்டினியூ பண்ணுவார், அவர் தான் வருவார். இப்போது வர எலெக்ஷன் வரைக்கும் வெங்கட்ராமன் தான் இருக்குது. ஆனால் இவர் இருக்கிறதுலையே கொஞ்சம் சர்வீஸு அதிகம் உள்ளவர், சீனியாரிட்டி வைஸ் இவர் கொஞ்சம் குறைஞ்சவர் இருக்கிறதுல, ரைட்டுங்களா? இப்போது டேவிட்சன் தேவாசீர்வாதம் ஏடிஜிபியாக இருக்கார், அவரை லிஸ்ட்டில் சேர்த்துருக்காங்க. டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான் ஒரே ஒரு ஆள் ஏடிஜிபியாக இருந்து 30 வருஷம் சர்வீஸ் இருக்கக்கூடிய, 30 வருஷம் சர்வீஸில் இருந்த ஒரே ஐபிஎஸ் ஆஃபீஸர் டேவிட்சன் தான். அவர்லாம் லிஸ்ட்டில் இருக்கார். டிஜிபியாக இருந்து லிஸ்ட்டில் இருக்கிறதுல சர்வீஸ் கொஞ்சம் குறைஞ்சவர் வந்து வெங்கட்ராமன். பட் ஆனால் நோ நான்சென்ஸ் ஆஃபீஸர் இவர். அதனால் இவரை வந்து எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இவர் தான் அடுத்த டிஜிபியாக வருவார் அப்படின்னு சிஎம் ஆஃபீஸில் சிஎம் சர்க்கிள்லேயே முடிவு பண்ணியிருக்காங்க.
நேற்றைக்கு தவெகவுடைய மாநாடு முடிவடைந்தது சார். நேற்று வந்து எல்லாரும் விஜய் ஸ்பீச் வந்து சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அது அப்படியே விமர்சனம் மாறுது இது சார்.
அதாவது நேற்று மாநாட்டில் அவர் வழக்கத்துக்கு மாறாக பண்ணது வந்து என்னென்னா, எம்ஜிஆரை ரொம்ப ப்ரைஸ் பண்ணார். எம்ஜிஆரோட மாஸ் தெரியுமா, எம்ஜிஆர் எப்படி தெரியுமா, எம்ஜிஆர் வந்து கலைஞரே வந்து அவர்கிட்ட வந்து எனக்கு முதலமைச்சர் பதவி கொடுங்க, அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கார், உடல்நிலை சரியாகி வந்த பிறகு நான் ஆட்சியை ஒப்படைக்கிறேன்னு கெஞ்சினார். தனது எதிரியே கெஞ்சுற அளவுக்கு இருந்தார். ஆனால் அப்படி இருந்த அதிமுக இன்றைக்கி எந்த நிலைமையில் இருக்குது பார்த்தீங்களா? பாஜகவோடு சேர்ந்து ஊழல், ஒட்டுமொத்த ஊழல் அதிமுகவும் பாஜகவோட சேர்ந்து நிற்கிது அப்படின்னு முதல் முறையாக அதிமுகவை ஒரு விமர்சித்தார். அந்த விமர்சனத்துக்கு உடனடியாக எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்லிட்டார். ரிட்டையர் ஆனவங்கெல்லாம் ரிட்டையர் ஆகிற வயசில் கலைப்பயணத்தை முடிச்சுட்டு அரசியலுக்கு வராங்க அப்படின்னு இம்மிடியட்டாக அவர் ரியாக்ட் பண்ணிட்டார். இப்போது முதல் இது வரைக்கும் வந்து அதிமுக வந்து விஜய்னா அப்படி, விஜய்னா இப்படி, விஜய் நல்ல தலைவராக வருவார் போவார் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. எடப்பாடியும் வந்து எங்கள் கூட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்சி கூட்டணிக்கு வரும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதிமுகவும் தவெகவும் சேரும், கூட்டணியில் இணையும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் வந்து அரசியல் அரங்கத்தில் வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் அது எல்லாத்துக்கும் நேற்று வந்து ஒரே ஒரு புல் ஸ்டாப், விஜய் வந்து ஏடிஎம்கேவை அட்டாக் பண்ணிட்டார். அவரோட பேச்சு முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களை கவர் பண்ணுறது அந்த ஓட்டு, அது இல்லாமல் anti DMK, anti BJP, anti ADMK அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் தனியாக வருவேன், தனியாக நான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். டிஎம்கேவும் ஒன்றும் பெருசாலாம் அவர் சார்ஜ் பண்ணல. என்ன அங்கிள், what uncle, அந்த அங்கிள் இந்த அங்கிள்னு சொல்லிட்டு ஸ்டாலினை வந்து கிண்டல் அடித்தார். What uncle, it is very wrong uncle அப்படின்ற மாதிரி, அதாவது செயல்படாத அரசு அப்படின்ற மாதிரி ஒரு இன்டைரக்ட் விமர்சனம் ஒன்று வந்து வச்சார். அதே மாதிரி பிஜேபியை வந்து நீங்கள் கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, நீட்டு தேர்வை இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். What mister prime minister அப்படின்னு பேசினார். இன்னைக்கு சரத்குமார் வந்து நீ வந்து மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்னு சொல்கிற அளவுக்கு நீ இன்னும் அரசியலில் வளரவே இல்லை அப்படின்னா, இவர் சீனியரில் அரசியலில் சரத்குமார், அதனால் அவர் அந்த இடத்துலேருந்து சொன்னார். ரஜினியை நக்கல் அடித்தார். சில பேர் மாதிரி வரேன்னு சொல்லிட்டு வராமல் போக மாட்டேன், வராமல் போயிடுவார்னு சொன்னாங்க. சில பேர் மாதிரி ரிட்டையர் ஆகிட்டு வருவாங்க அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னா. கமலை ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில். ஆனால் ரஜினி இன்றைக்கி வரைக்கும் கூலியில் மார்க்கெட் வச்சுக்கிட்டு இருக்காரு. கமல் விக்ரம் வந்து சூப்பர் ஹிட்டு திரைப்படத்தை அவர் கொடுத்தாரு. இவர் எல்லாரையும் போகிற போக்கில் கிண்டல் அடிச்சுட்டு போனார். அப்புறம் கொஸ்டின் என்னென்னா, இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒரு மாநாடு நடத்துகிறாரு, இதுக்கு காசு எங்கேருந்து வருது? ஆளுங்கட்சியாலேயே வந்து தொடர்ச்சியாக மாநாடெலாம் நடத்த முடியல அவங்களாலேயே, ஆளுங்கட்சியே திணறுது, ரைட்டா? எதிர்கட்சி மதுரையில் ஒரு மாநாடு நடத்திச்சு, அதுக்கப்புறம் மாநாடே நடத்தலை. அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க, நாங்கள் டெய்லி மாநாடு நடத்துகிறோம், டெய்லி எடப்பாடி வந்து சுற்றுப்பயணம் போகிறாரு, அது டெய்லியுமே வந்து மாநாடுகள் தான் அப்படின்றாரு. ஆனால் இப்போ என்ன கண்டிஷன்ஸ் வந்துருச்சுன்னா, இவர் வந்து ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி எல்லாரையுமே இவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அட்டாக் பண்ணார். இவர் பேர் சொல்லி அட்டாக் பண்ணாத ஒரே ஒரு ஆள் வந்து சீமானு, அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸு, திருமாவளவன், இவங்களெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அட்டாக் பண்ணவே இல்லை. பாக்கி எல்லாரையுமே வந்து அட்டாக் பண்ணாங்க. ஏன் டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் இக்னோர் அப்படின்ற மாதிரி, விஜய்க்கெலாம் இனி பதில் சொல்லக்கூடாது, விஜயை வந்து இக்னோர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. அதையும் மீறி கே.என். நேரு வந்து விமர்சனம் பண்ணியிருக்கார். ஸோ ஒரு ஷார்ப் கிரிட்டிசிசம் தான் இவருடைய மாநாட்டில் வந்து இவர் அட்ராக்ட் பண்ணது. இன்னொன்று, 6 மணிக்கு மேலே இவர் எந்த மாநாட்டிலையும் எப்போவுமே பேச மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம், திருச்சி சூர்யா சிவா சொன்ன விமர்சனம், அதுவும் பெருசாக பெரிய அளவுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி என்டையராக விமர்சனங்களை வந்து சந்திச்சிருக்காரு. முதல் முறையாக 3 நிமிஷம் 2 நிமிஷம் பேசக்கூடிய விஜய் வந்து ஒரு 30 நிமிஷம் 35 நிமிஷம் பேசக்கூடிய ஒரு ஆளாக வந்திருக்காரு. இதுதான் வந்து அந்த மாநாட்டில் விஜயோடைய ஸ்பீச்சில் இருந்த விஷயங்கள். மாநாட்டு ஏற்பாடுகளில் பயங்கர குளறுபடி, தண்ணி இல்லை, மூச்சு திணறலில் ஒரு பையன் செத்து போய் அவங்க அப்பாவோட கண்ணீர்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. பேனரில் கரண்ட் அடித்து ஒரு பையன் இறந்துருக்கான். அப்புறம் மூச்சு திணறல், அந்த கிரவுண்டில் நடந்த மூச்சு திணறல், மொத்தம் 1,20,000லேருந்து 1,40,000 பேர் வரைக்கும் அந்த மாநாட்டுக்கு வந்திருக்காங்க. அவ்வளோதான் கெப்பாசிட்டி, அந்த கிரவுண்டோட கெப்பாசிட்டி, அவ்வளோதான் அந்த விஷயங்கள் நடந்திருக்கு. இது வந்து ஒரு பாசிட்டிவாக நெகட்டிவாக என்ன ஆகும் அப்படின்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது, விஜய் ஓட்டு வாங்குவார் அப்படின்னு. அப்போது தனித்து போட்டின்னு அவர் ஓட்டு வாங்கினார்னா அது திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஏன்னா 4 முனை போட்டி என்பது திமுக கூட்டணி உறுதியாக இருக்குது, அது 4 முனை போட்டியை கொண்டு வருது. ஆனால் யூத்தோட மொபிலைசேஷன் வந்து விஜய் பக்கம் இருக்கும்.
அந்த மாநாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க யூத்து தான், ரைட்டுங்களா? யாரும் சேரில் கூட உட்காரல. கிரீஸ் தடவி ரேம்ப் வாக்கு ஒரு வருவாருன்னு கிரீஸ்லாம் தடவி வச்சு அந்த கிரீஸ்லாம் தூக்கி போட்டு மேலே ஏறிட்டானுங்க பசங்க. ஸோ யூத்தோட அந்த எனர்ஜி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. யூத்து மத்தியில் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. அவர் பிரிக்கக்கூடிய வாக்குகள் வந்து திமுகவுடைய வாக்குகள்னு ஒரு கணக்கும், இல்லை அவர் பிரிக்கக்கூடிய வாக்குகள் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அதிமுக வாக்குன்னு ஒரு கணக்கும், அதனால தான் அவர் எம்ஜிஆரை வந்து ரொம்ப ப்ரைஸ்ஃபுல்லாக பேசினார் அப்படின்னு ஒரு கணக்கும், அதிமுக இனி இருக்காது, இனி போட்டி வந்து டிவிகே டிஎம்கே தான் போட்டி அப்படின்னு அவரே டிக்ளேர் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த இடத்துல வந்து அதிமுகவை புறந்தள்ளுறாரு. அதிமுகவை புறந்தள்னா அதிமுக வந்து திமுக எதிர்ப்பில் மிக வலுவான கட்சி. அது இல்லாமல் இன்றைக்கி அண்ணாமலை மாதிரி ஆட்கள்லாம் வந்து பிரதமர் மோடியை விமர்சித்து பேசினதை அவங்களும் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாம் அடுத்தது எதுனா விஜய்க்கு ரெய்டு கீடு வருமான்றது ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா பிஜேபியை ஸ்டேட் கான்ட்ராஸ்டாக போயிருக்காரு அப்படின்றதுனால அதெல்லாம் எப்படி பண்ண போகிறாரு அப்படின்றது தான். இப்போது நீங்கள் அவரே எங்களை வந்து ஆள விடுங்க, எங்களை வாழ விடுங்க அப்படின்ற மாதிரி தான் அவருடைய பேச்சு என்பது இருக்குது. ஸோ இது அடுத்த கட்ட அரசியல் விளைவுகள் என்ன ஏற்படுத்தும், அடுத்த கட்டமாக அவர் சுற்றுப்பயணம் போக போகிறாரு. சுற்றுப்பயணம் போகும்போது என்ன, எடப்பாடி மாதிரி சுற்றுப்பயணம் போகும்போது மக்களை சந்திக்கும் போது என்ன விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்றதெல்லாம் இனி பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
Okay sir. Sir, இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அமித்ஷாவுடைய மாநாடு நடந்துட்டு இருக்கு சார். அதில் வந்து முதியோர்களாக இருக்காங்க எல்லாருமே அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வருது சார். அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாம், முதியோர்களை கூப்பிட்டு உட்கார வச்சுருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன வாக்கு சாவடி முகவர்களான்னு தெரியல. எல்லாமே போகிற கேஸில் போகிற வயசில் வந்து இவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சுருக்காங்க. அதான் ஒரு 300 ரூபா காசுக்கு கூப்பிட்டு வந்து அமித்ஷா முன்னாடியே வாக்குச்சாவடி முகவர்கள் இவங்களான்னு சொல்லிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்கானுங்க. அது மாநாடே வந்து தமாஷா நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஏன் கன்னியாகுமரியில் போட்டாங்கன்னா, கன்னியாகுமரியில் எப்படியும் ஒரு 20,000 பேர் சாதாரணமாக திரட்ட முடியும் அப்படின்றது தான். இன்னும் கொஞ்சம் ஒரு 40,000 பேர் திரட்ட முடியும் அப்படின்றத வச்சு 1,00,000 பேர் கலந்து கொள்ளும் மாநாடு அமித்ஷாவுடைய மாநாடு அப்படின்ற மாதிரி பிக்சரைஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதில் திமுகவில் முன்னாடி இருந்த KS Radhakrishnan, அவருக்கு டைட்டிலே வந்து மதிமுகவில் இருக்கும்போது சங்கொலி மாறன் அப்படி தான் டைட்டில். அவர் வைகோவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்து அவர் மற்றவங்கள எல்லாரையும் காலி பண்ணிக்கிட்டு இருப்பார் அவர். சங்கோலி மாறன், முரசொலி மாறன் ஒன்று இருந்த மாதிரி இவர் உறவினர், வைகோவுடைய உறவினர், அவருடைய சாதிக்காரன்றதுனால சங்கொலி மாறன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் இப்போ வந்து மதிமுகலேருந்து வெளியேறிட்டார், திமுகலேருந்து வெளியேறிட்டார், இப்போ பாஜகவில் இணைஞ்சிட்டார். அவருக்காகவே மாநில துணைத் தலைவர் பதவி ஒன்று வேக்கண்ட்டாக ஃபில் பண்ணாமல் வச்சு அவருக்கு கொடுக்குறாங்க. அந்த வரவேற்பு தான். அவர் இணையிறது தான் ஒரு பெரிய செய்தியாக அமித்ஷா கூட்டத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. மற்றது எல்லாமே வந்து இவங்க பண்ணுற கிமிக்கு தான். இதுதான் பிஜேபி. இப்படி தான் வாக்காளர் இப்போ முதியோர்களை வச்சு தான் வாக்காளர் பட்டியலில் குளறுபடி பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு.
அதை தொடர்ந்து சார், இன்றைக்கு தர்மஸ்தலாவுடைய நிலவரம் என்ன சார்?
தர்மஸ்தலாவில் வந்து அந்த பிணங்களை புதைச்சேன்னு சொன்னவர் வந்து பொய் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி தமிழகத்தில் தினமலர் அந்த ஊடகம் வந்து பச்சையாக வெளிப்படையாக வராங்க. அது இல்லாமல் சில தனியார் தொலைக்காட்சிகளும் அதே மாதிரி செய்திகளை வெளியிட்டுக்கிட்டே வராங்க. ரைட்டுங்களா? அதில் அந்த ஜனம்னு ஒரு தொலைக்காட்சி, பிஜேபி தொலைக்காட்சி, அவங்க வந்து அதை ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணியே வெளியிடுறாங்க. இன்னும் சில தொலைக்காட்சிகள் ஓப்பனாக வெளியிடுறாங்க. அதாவது அவர் வந்து எஸ்ஐடி கிட்ட வாக்குமூலம் கொடுத்தாராம். அந்த வாக்குமூலத்தில் வந்து சென்னையில் வந்து என்ன சில பேர் மிரட்டி சந்தித்து மிரட்டி எலும்புகளெல்லாம் கை கொடுத்து அதை வந்து நான் போய் புதைச்சேன் அப்படின்ற மாதிரி தர்மஸ்தலா கோவிலுக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஊக்குவிச்சதுனால நான் போய் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி அந்த புதைச்சவர் சொன்னதாக இவங்க செய்தி வெளியிட்டுருக்காங்க. இன்றைக்கி கூட தினமலர் வந்து ஒரு அரைப்பக்க செய்தி வந்து அதே பேட்டர்னில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ தர்மஸ்தலா கோவிலுக்கு ஆதரவான பிரச்சாரம் என்பது அதிகமாக இருக்குது. அந்த கோவிலே வந்து ஒரு 4 லட்சம் கோடி சொத்து இருக்கக்கூடிய ஒரு கோயில். அங்கே நடந்த அநியாயத்தை தான் இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அநியாயத்துக்கு தான் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த எஸ்ஐடி என்ன சொல்லுதுன்னா, அந்த மாதிரி சாட்சி சொன்ன அந்த புதைத்தவர் வந்து எங்ககிட்ட சென்னையில் யாராவது மிரட்டினாங்க அப்படின்றத பற்றி எதுவுமே சொல்லலை அப்படின்னு அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறது வந்து சசிகாந்த் செந்தில் அப்படின்னு திருவள்ளூர் எம்பியை தான் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறாங்க. சசிகாந்த் செந்தில் வந்து அங்கே கலெக்டராக இருந்திருக்காரு. கலெக்டர் அதே மாவட்டத்தில் கலெக்டராக இருந்திருக்காரு. அப்போது வந்து கோவில்களெல்லாம் வந்து அரசு மயப்படுத்தணும்னு வரும்போது கூட சசிகாந்த் செந்தில் வந்து அதை பற்றி எதுவுமே சொல்லலை. தர்மஸ்தலா கோயிலில் வந்து 2011 இருந்திருக்காரு. இது வந்து 30-40 வருஷமாக நடக்கிற கொடுமை இது. அப்போ கூட சசிகாந்த் செந்தில் வாய் திறக்கல அங்கே. அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடிய அலிகேஷன்ஸ் பற்றி கூட அவர் வந்து நான் வந்து அந்த மர்ம நபரை பார்த்தேன், புதைச்சவரை பார்த்தேன் அப்படின்றத பற்றியும் சொல்லலை. அவர் பீரியடில் கலெக்டராக இருக்கும் பொழுது தர்மஸ்தலா கோவில் தொடர்பாக வந்த அலிகேஷன்ஸ்லாம் உண்மை அப்படின்றதையும் இன்றைக்கி சொல்கிறதுக்கு சசிகாந்த் செந்திலுக்கு தெம்பு கிடையாது, தைரியமும் கிடையாது. அவரை ப்ரொஜெக்ட் பண்ணி இப்போது அங்கேருந்து ஒரு கேம்பெயின் வருது. ஏன்னா சசிகாந்த் செந்தில் வந்து காங்கிரஸில் எம்பியாக இருக்கார், அங்கே டிசி அப்படின்னு சொல்லுவாங்க, கலெக்டராக இருந்தவர் அப்படின்றனால சசிகாந்த் செந்திலை தொடர்பு படுத்தி இங்கே இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை மறுத்தோ சொல்கிறதுக்கு இல்லை. சசிகாந்த் செந்தில் மட்டும் இல்லை, அதுக்கு பக்கத்து மாவட்டத்தில் தான் வந்து அண்ணாமலை வந்து எஸ்பியாக இருந்திருக்கார், போலீஸ் அதிகாரியாகவே இருந்திருக்கார். அப்போது அவருக்கு இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டார் அவர்? இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு வந்திருக்காதா? பக்கத்து ஏரியாவில் இப்போது சிந்தாதிரிப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னா எக்மோர் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு அதிகாரியாக இருக்கார். அவருக்கு சிந்தாதிரிப்பேட்டையில் ஒரு மேஜர் ஈவெண்ட் நடந்தால் தெரியாதா? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம்தான் அவர் வந்து பாஜகவில் அரசியல்வாதியாக வராரு, போகிறாரு, எல்லா வேலையுமே பார்க்குறாரு. இவர் வந்து அதில் நேரடியாக தொடர்பு கொண்டவர் அப்படின்றது அலிகேஷன். தமிழகத்தில் 2 பேர், கர்நாடகாவில் ஒருத்தர் ஐபிஎஸ், ஒருத்தர் ஐஏஎஸ், 2 பேரும் வந்து தமிழ்நாட்டில் அரசியல்வாதி ஆகுறாங்க. சசிகாந்த் செந்தில் வந்து காங்கிரஸில் அரசியல்வாதி ஆகுறாரு, அண்ணாமலை வந்து பிஜேபியில் அரசியல்வாதி ஆகுறாரு. அங்கேருந்து அவர் ரூட் எடுக்கிறாரு. அந்த கோவிலுக்கு நெருக்கமான ஆட்களோடு தான் சிடி ரவி, பிஎல் சந்தோஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூட் எடுத்துட்டு தான் அண்ணாமலை வர்றாரு. அண்ணாமலையோட ரூட்டு ஃபுல்லாக கோவில் ரூட்லேருந்து தான் வருது, அந்த கோவில் ரூட்டில் தான் வருது. சசிகாந்த் செந்தில் வந்து அந்த அங்கே நடந்த பிஜேபி கவர்மெண்ட்டில் நடந்த அட்டூழியங்களை எதிர்த்து போராடி அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் எம்பி ஆகுறாரு. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, நேர்மையானவர்னு சொல்லப்படுற சசிகாந்த் செந்தில் ஏன் இதை பற்றி வாய் திறக்கலை இன்றைக்கி வரைக்கும்? அவரை பற்றின அலிகேஷன்ஸ் இந்த அளவுக்கு வந்து கூட அவர் வந்து ஓப்பனாக வந்து ஒரு பேட்டி, ஒரு இன்டர்வியூ, இந்த விஷயங்கள்ல அவர் வெளியே வரவே இல்லை.
அவருக்கு பேக் ஃபயர் ஆகிடுமா சார் அந்த மாதிரி எதனா பண்ணா?
அதுதான் அவர் பயப்படுறாரு, பேக் ஃபயர் ஆகும். இவர் வந்து அரசு அதிகாரியாக இருந்தால் பேக் ஃபயர் ஆகும்னு பயப்படலாம், ரைட்டா? இவர் இப்போது எம்பி, அதுவும் திமுக கூட்டணி எம்பி, திருவள்ளூர் எம்பி. இப்போ என்ன பேக் ஃபயர் வரப்போகுது அவருக்கு? அங்கே ஃபைட் பண்ணுறது வந்து சித்தராமையா, அவர் ஒரு காங்கிரஸ்காரரு, அவர் வந்து கடவுள் மறுப்பாளர், அவர் வந்து அங்கே ஃபைட் பண்ணுறாரு. அங்கே சட்டமன்றத்தில் விவாதம் வருது, அதுக்கு பதில் சொல்கிறாரு பரமேஸ்வரான்னு உள்துறை அமைச்சர் வந்து பதில் சொல்கிறாரு. அங்கே நாங்கள் எல்லாமே செய்கிறோம், சட்டப்படி தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி சட்டப்படியாக செய்கிறேன்னு சொல்கிற விஷயத்தில் தான் சசிகாந்த் செந்தில் பேர் வருது. யோ, என் பேர் வருது, அதுக்கு நான் அதுக்கு அங்கே நடந்ததெல்லாம் அநியாயம், என் பீரியட்லேயே நான் பார்த்துருக்கேன்னு சொல்லலாம்ல.
இவர் அங்கே கலெக்டராக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? சசிகாந்த் செந்தில் என்ன தான் பண்ணிக்கிட்டு இருந்தார்? ஏன் அந்த கோயிலை 2011ஆம் ஆண்டு வந்து அரசு மயப்படுத்துறதுக்கான உத்தரவு வரும்போது ஏன் அந்த கோயிலை அரசு நிர்வாகத்துக்கு கீழே கொடுக்கல சசிகாந்த் செந்தில்? இப்போ என்ன ஜஸ்டிஃபிகேஷன் என்னன்னா, அப்போவுமே நான் வந்து அந்த கோயிலுக்கு எதிராக செயல்படல, இப்போ நான் ஏன் செயல்பட போகிறேன் அந்த கோயிலுக்கு எதிராக? இது சசிகாந்த் தரப்பு வந்து கொடுக்குற ஜஸ்டிஃபிகேஷன். இது கர்நாடகாவில் கேரி ஆகுது. நான் என்ன கேட்குறேன், அங்கே நடந்தது நியாயமா அநியாயமா? அநியாயம்னா நீ சொல்லணும்ல. அப்புறம் என்ன இந்தி கூட்டணி எம்பி நீ எப்படி பகுத்தறிவு மிக்க சுயமரியாதை மிக்க கூட்டணி இந்தி கூட்டணி, அந்த எம்பியாக இருக்க உனக்கு என்ன தகுதி இருக்குது? ரைட்டா? நீ உண்மையை சொல்லணும்ல. அங்கே போராடிக்கிட்டு இருக்காங்க, யூடியூபர் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கடுமையான அரெஸ்ட்டு, கடுமையான அடக்குமுறை வருது. டிகே சிவகுமார்னு ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர், காங்கிரஸ்காரரு, அவர் வந்து நான் வந்து அந்த கோயிலோட பக்தர், நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டு போகிறாரு டெப்டி சீஃப் மினிஸ்டர். ஒரு இறை நம்பிக்கை இல்லாத பெரியாரிஸ்டான ஒரு சிஎம் வந்து போராடிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு சப்போர்ட்டாக நீ வரணும்ல. அப்புறம் இல்லாமல் நீ என்ன எம்பி, உனக்கு என்ன முதுகெலும்பு இருக்குது, நீ வரணும்ல, ஏன் வரல? இது மாதிரி நிறைய கேள்விகள் வந்து தர்மஸ்தலாவில் இருக்குமா.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார், காலம் பதில் சொல்லும். ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.